வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிலா ஹாலில் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்க பாண்டியன் சோழன்னு பேசிட்டு இருக்காங்க. அங்க வர்ற சேரன், பல்லவனை பாத்தியாப்பா, எப்படி சிரிச்சு சிரிச்சு அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கான்னு அப்படின்னு சேரன் ரொம்பவே அன்பு ஆசையுமா சொல்றாரு. அப்படியாண்ணே அப்படின்னு நிலா டீ கப்பை வச்சுட்டு அவசரமா வர்றாங்க. கிச்சன் வாசப்படிக்கு வந்த சேரனும் நிலாவும் எட்டி பாக்குறாங்க. அங்க பல்லவனும் அவங்க அம்மாவும் ரொம்ப சீரியஸா சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. நிலா தலையை நீட்டி பார்த்து சந்தோஷமா சிரிக்கிறாங்க. வந்துட்டு ஆ ஆமாண்ணேங்கிறாங்க சேரன் கிட்ட. அண்ணே அங்கிள் எங்கண்ணே, ராத்திரியில இருந்த ஆளைய காணோங்கிறாங்க நிலா. ஏங்க அவர் இங்கதான் எங்கேயாவது போயிருப்பாரு, வந்துருவாரு அப்படின்னு சோழன் சாதாரணமா சொல்றாரு. பல்லவனோட அம்மா வர்றாங்கன்னு சொன்னதும் நான் நடக்கும்னு நினைச்சதே வேற விஷயம் தெரிஞ்சு அந்த ஆளு பயங்கரமா குஷி ஆவாரு. பாத்தீங்களா, நான் என் பொண்டாட்டிய கொலையே செய்யலன்னு சொல்லுவாரு. அவங்களோட நல்லா பேசி மிங்கிள் ஆவாருன்னுலாம் நான் நினைச்சேன், ஆனா இங்க நடக்கிறதே வேற அப்படின்னு பாண்டி சொல்ல ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. ஆ கரெக்டுடா, ஏன் அந்த ஆளுக்கு அவங்கள பிடிக்கல, அப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு கதை இருக்கு அப்படின்னு சோழன் சொல்ல, எதுக்குடா அந்த ஆராய்ச்சி இல்லைங்கிற மாதிரி சேரன் பாக்குறாரு. ஆனா நிலா யோசிக்கிறாங்க, ஆமா கண்டிப்பா ஏதாவது இருக்கணும்னு. அப்போ சைக்கிளை தள்ளிட்டு நடேசன் வர சத்தம் கேட்டு எட்டி பாக்குறாங்க. அவரு வந்து சைக்கிளை நிறுத்திட்டு அப்பாடான்னு மூஞ்சி தொடச்சிட்டு வீட்டுக்குள்ள வர நிலா எதிரில் வந்து நின்னு நில்லுங்கிறாங்க. எங்க போனீங்க நைட்டெல்லாம் அப்படின்னு நிலா கேட்க, ஆமா ரொம்ப அவசியமா சொல்லணுமாக்குங்கிற மாதிரி பாக்குறாரு நடேசன் கிட்ட. ராத்திரி தூங்கலாம் கூட நீங்க வீட்டுக்கு வரவே இல்லைங்கப்பாங்கிறாரு சேரன். அதான் எங்க போனீங்கன்னு கேக்குறாங்க அப்படின்னு சேரனு சொல்ல, ஏன் ராத்திரி பூரா என்னை ஊர் பூரா தேடினீங்களாக்கும் அப்படின்னு நடேசன் கடுப்பா கேக்குறாரு. தேடுறதுக்கு நீங்க என்ன சின்ன பிள்ளையா, வரலையேன்னு கேட்டோம் அவ்வளவுதாங்கிறாரு சோழன். வர பிடிக்கல வரல அவ்வளவுதான் அப்படின்னு நடேசன் சொல்லிட்டு இருக்க சத்தம் கேட்டு ஹாலுக்கு வந்து அவர் எதிரில் நின்னுட்டு என்னாச்சுங்கிறாங்க கோமல். அது வரல உட்கார்ந்திருந்த பாட்டியை எழுந்து நின்னு, எதுக்கு இப்ப சீன் போட்டுட்டு இருக்கீங்க, அவங்க உங்க ஒய்ஃப் தானே, நல்லா பேசலாம்ல, அப்படி பேச முடியாத அளவுக்கு என்ன பிரச்சனைன்னு பாண்டி கேட்க நடேசன் கோமலை தான் முறைச்சிட்டு இருக்காரு. நான் வந்துட்டேன்னு நீங்க கோவமா போயிட்டீங்களா, இதுக்கு பயந்துகிட்டு தான் நான் இந்த வீட்டுக்கு வராமையே இருந்தேன். இப்ப பாருங்க, நான் இங்க வந்த உடனே ராத்திரி கூட தங்காம எங்கேயோ கிளம்பி போயிட்டீங்க. இவங்கெல்லாம் பாவம் இல்லையா, உங்களை காணோன்னு தேடுவாங்கல்ல, ஏங்க இப்படி பண்றீங்கன்னு கோமல் ரொம்ப அக்கறையா சீன் போட்டுட்டு இருக்க. அடுத்து அடிச்சேன்ன பாரு, அப்படியே போட்ட நான் செருப்புகள்கிட்ட போறாரு நடேசன். என்ன அவார்டா குடுக்குறாங்க இப்படி நடிக்கிற அப்படின்னு நடேசன் கத்த அந்த அம்மா பயந்து போய் அரை அடி பின்னாடி போய் வாயை மூடிட்டு அழுதுட்டு இருக்காங்க. திடீர்னு வந்துட்டா அம்மா பாசத்தை தூக்கிக்கிட்டு, எங்க இருந்துரி வந்த நீ, ஏய் உன்கிட்ட நான் சொல்லிட்டு தானே போனேன், உன் முகரக்கட்டையை பார்க்க எனக்கு பிடிக்கல அப்படின்னு வந்துட்டா அம்மா பட்டத்தை தூக்கிக்கிட்டு. உன் முகரக்கட்டையை பார்க்க பிடிக்காம தான் நான் இங்க இருந்து போறேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன், அது நீ இவங்க கிட்ட சொல்லலையா அப்படின்னு நடேசன் கத்த கோமல் அழுதுகிட்டே இருக்காங்க. எல்லாரும் திகச்சு போய் பார்த்துட்டு இருக்க, கண்டவளையும் கூட்டிட்டு வந்து இந்த வீட்டுல உட்கார வைப்பீங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் இருக்கணுமா, என்னாலெல்லாம் அப்படிலாம் இருக்க முடியாதுடாங்கிறாரு நடேசன். கண்டவங்க எல்லாம் கிடையாது, அவங்க எங்க அம்மா அப்படின்னு பல்லவன் முன்னாடி வர ஐயய்யய்யய்ய இவன் ஒருத்தன் அம்மா லொம்மானுக்கிட்டு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, எங்க அம்மா இங்கதான் இருப்பாங்க, உங்களுக்கு இங்க விருப்பம் இருந்தா இருங்க, இருக்க விருப்பம் இல்லைன்னா வீட்டை விட்டு போயிருங்க. எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சீங்களா? இங்க இருந்தா நீங்க அவங்கள ஏதாவது பண்ணிருவீங்கன்னு உயிருக்கு பயந்துதான் இந்த வீட்டை விட்டு போயிருக்காங்க. என்ன எல்லாம் தெரியும் அப்படின்னு பல்லவன் பேசிட்டு இருக்க அந்த லேடி அழுது வழியிற கண்ணீரை தொடச்சிட்டே இருக்காங்க. எல்லாம் ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருக்க, இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் இவங்க என்ன தேடி வந்திருக்காங்க, இப்படி மனசாட்சியே இல்லாம பேசுறீங்க அப்படின்னு பல்லவன் கேட்டுட்டு இருக்க, ஐயோ இந்த நண்டு சிண்டெல்லாம் என்கிட்ட பேசுற அளவுக்கு நான் பதில் சொல்ற அளவுக்கு நிறுத்தி வச்சிருக்கிய கடவுளே அப்படின்னு பாக்குறாரு நடேசன். இங்க பாருங்க, இப்பவே சொல்றேன் கேட்டுக்கங்க, எங்க அம்மா இந்த வீட்டுல தான் இருப்பாங்க, உங்களால இருக்க முடிஞ்சா இருங்க, இல்லைன்னா போங்க அப்படின்னு பல்லவன் சொல்ல, யாரு நான் அப்படின்னு நடேசன் கேட்க ஆமான்னு தலையாட்டுறாரு பல்லவன். அனுபவிப்பீங்கடா அனுபவிப்பீங்க, இவளை பத்தி உங்களுக்கெல்லாம் தெரியாதுடா, உன்னை அப்படியே விட்டுட்டு போனவ உனக்கு ரொம்ப முக்கியமாயிட்டா, நான் தேவையில்லாதவன் ஆயிட்டேன் அப்படித்தானேடா அப்படின்னு நடேசன் கேட்க, ஏன் என்ன அப்படியே போட்டு போனாங்க? உங்களால உங்களாலதான் குழந்தையா இருந்தப்ப கூட என்னை விட்டுட்டு போனாங்க அப்படின்னு பல்லவன் சொல்ல, நடேசன் என்னடி இதெல்லாம் என்ன நாடகம்ன்ற மாதிரி கோமலை பாக்குறாரு. உடனே கோமல், பல்லவா எனக்காக நீ உங்க அப்பா கிட்ட எல்லாம் சண்டை போடாதம்மா அப்படின்னு சொல்ல அவங்கள இரக்கத்தோட பாத்துட்டு இருக்காரு சேரன் சோழன் ரெண்டு பேரும். என்னங்க ஏங்க இப்படி பண்றீங்க? உங்களுக்கு பிடிக்காதனால நான் இங்க வராமே தான் இருந்தேன். நம்ம புள்ள எவ்வளவு ஆசைப்படுறாங்க, அதுக்காக தான் நான் வந்தேன். ஏங்க இப்பவும் இப்படி வெறுப்பா பேசுறீங்க, என்ன மன்னிச்சி அப்படின்னு கோமல் ஒரேட்டு பக்கத்துல வர, ஏய் சாப்போ உள்ள போ, இந்த டிராமாவெல்லாம் இவங்களோட நிப்பாட்டிக்க, என்கிட்ட காட்டாதன்னு நடேசன் எரிஞ்சு விழுறாரு. கோமல் கொஞ்சம் பின்னாடி போயிடுறாங்க. என்ன என்ன சும்மா சும்மா அம்மாவை டிராமா டிராமான்னுட்டு இருக்கீங்க அப்படின்னு பல்லவன் கேட்க, பல்லவா கேளு நல்லா கேளு அப்படின்னு அந்த லேடி சொல்லிட்டு இருக்க, என்னதான் நடக்குதுன்னு மாத்தி மாத்தி பாத்துட்டு இருக்காங்க நிலா. அப்பா விடுங்கப்பா, உங்க கோவத்தை உங்களோட வச்சுக்கோங்கப்பா, அவங்க இனிமே இந்த வீட்டுல தான் இருப்பாங்க, நீங்க கோவப்படுறதுல எந்த அர்த்தமும் இல்ல, கொஞ்சம் அமைதியா இருங்களேன்பாங்கிறாரு சேரன். இங்க பாருங்கப்பா, உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க அவங்க கூட பேச வேண்டாம், எப்பவும் வெளியே இருப்பீங்கல்ல அதே மாதிரி இருந்துக்கங்க. உங்க சண்டையால பல்லவன் கஷ்டப்படுறது என்னால பார்க்க முடியலப்பா, இதோட இந்த பேச்சை விட்டுருங்க, நிறுத்திருங்கிறாரு சேரன். ஆமாண்டா, இவ வர்றதுக்கு முன்னாடி இவர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தாரு, நீ பாத்துக்கிட்டு இருந்த போங்கடா லூசு பயலுங்களா அப்படின்னு நடேசன் எல்லாரையும் கையை காட்டி கேவலமா திட்டிட்டு போயிட, அழுதுட்டு கண்ணை துடைக்கிற கோமல், ஏன் வரல ஏன் வரலன்னு என்ன கேட்டியேப்பா, வந்தா இதுதான் நடக்கும் எனக்கு தெரியும், அதுக்கு தான் நான் வரல அப்படின்னு கோமல் அழுன்னு அழுது தீக்குறாங்க. எல்லாரும் ஒரே குழப்பமும் யோசனையுமா நின்னுட்டு இருக்க, அம்மா அவரு உங்களை எதுவும் பேசாம நான் பாத்துக்கிறேன், நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சேரன் சொல்ல, உம் அப்படின்னு கதறி அழுதுகிட்டு கிச்சனுக்கு போயிடுறாங்க கோமல். நிலாவுக்கு ஃபோன் வர அவங்க எடுத்துட்டு வெளியே வர்றாங்க. அந்த பார்லரோட ஸ்ட்ரக்சரை மாத்தினியான்னு அவங்க ஃப்ரெண்டு கேட்க, ஆ ஆமான்னு நிலா சொல்ல, அது கிளையண்ட்டுக்கு பிடிச்சிருந்ததான்னு அந்த கேர்ள் கேக்குறாங்க. அவங்க ஆபீஸ்ல இப்படிதான் இருக்கணும்னு தோணுச்சுங்கிறாங்க நிலா. ஆமாண்டி, அவங்களுக்கு அந்த அப்ரோச் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, இன்னும் கொஞ்சம் ஐடியாஸ் கூட யோசிச்சு வச்சிருக்கேன், அது முடிஞ்சிருச்சுன்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு அனுப்பிடுறேங்கிறாங்க நிலா. ம் அப்படின்னு அந்த பொண்ணு தலையாட்ட, லே அவுட் வந்ததும் பணத்தை சென்ட் பண்ணிடுவல்ல அப்படின்னு நிலா கேட்க, அதெல்லாம் சென்ட் பண்றேன்டி அப்படின்னு அந்த லேடி சொல்றாங்க. ம் சரின்னு நிலா பேசிட்டு இருக்கும்போதே ஏங்கன்னு சோழன் கூப்பிடுறாரு. திரும்பி பார்த்துட்டு இருடி நான் அப்புறம் கூப்பிடுறேங்கிறாங்க நிலா. ம் சரிடி நான் உங்க போனை வைக்க, நிலாவும் போனை வச்சுட்டு என்னதுன்னு சோழனை பார்த்து கேக்குறாங்க. இருங்க ஒரு நிமிஷம், இந்தாங்கன்ற மாதிரி ஒரு கவரை காமிக்கிறாரு. ஆ அதிரசமா அவங்க பண்ணாங்களா அப்படின்னு நிலா கேட்க, அம்மா பண்ணலைங்க, நான் வரும்போது கடையில வாங்கிட்டு வந்தேன், சூடா இருந்தது, அப்பவே கொடுக்கணும்னு நினைச்சேன், உள்ளர பேசிட்டு இருந்ததுனால மறந்துட்டேன், இந்தாங்க சூப்பரா இருக்கு எடுத்துக்கோங்க நீட்டுறாரு சோழன். நிலாவும் ஒரு சின்ன புன்னகையோட வாங்கி அதை ஒரு கடி கடிச்சுக்கிட்டு இந்தாங்க நீங்களே எடுத்துக்கோங்கன்னு மீதியை நீட்டுறாங்க. ம் சரிங்கன்னு சோழன் ஒன்னு எடுக்க இன்னொரு கடி கடிச்சிட்டு நல்லா இருக்கு ம் அப்படிங்கிறாங்க நிலா. தேங்க்ஸுங்க அப்படின்னு சோழன் அதிரசம் சாப்பிட்றாரு. ஆமா எப்பவும் இப்படி வேலை விஷயமா பேசிட்டே இருக்கீங்களேங்கிறாரு சோழன். ஆமாங்க, என் ஃப்ரெண்டு தான் ஒரு ஆஃபீஸ்க்கு டிசைன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் அப்ரோச்சில் ட்ரை பண்ணேன், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு நிலா சொல்ல, ம் அவங்க அப்ரிஷியேட் பண்றதுல அவங்க அப்பாவுக்கு ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க, இவ்வளோ நல்லா வேலை செய்யற பொண்ணை அவர் என்ன செய்ய பார்த்தாருன்னு அவருக்கும் தெரியட்டும் அவருக்கும் தெரியட்டுங்க, அனுப்பிவிடுங்க அனுப்பிவிடுங்கிறாரு சோழன். அட இது எதுக்கு அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டு நிலா தலையை ஆட்டிட்டு இருக்காங்க. சோழன் வீட்டுக்குள்ள பார்த்துட்டு தெரு ஒரு தடவை பார்த்துட்டு ஏங்க நான் ஒன்னு கேட்க வாங்குறாரு. கேளுங்கன்னு நிலா சொல்ல, நாம கூட்டிட்டு வந்திருக்கோம்ல ஒருத்தங்க அப்படின்னு சோழன் சொல்ல, யாருங்கிறாங்க நிலா. அதாங்க பல்லவன் அம்மா அப்படின்னு சோழன் சொல்ல, ஆமாங்கிறாங்க நிலா. அவங்க நிஜமாவே பல்லவன் அம்மா தானா அப்படின்னு சோழன் மெதுவான வாய்ஸ்ல கேட்க, என்னங்க திடீர்னு இப்படி கேக்குறீங்க அப்படின்னு நிலா கேட்க, இல்லைங்க போட்டோல இருந்தவங்க இவங்க தானாங்கிறாரு சோழன். போட்டோல இருந்தவங்க இவங்க தாங்க, நாம போய் கேட்டதும் இவங்க பல்லவன் அம்மான்னு ஒத்துக்கிட்டாங்கல்ல, அப்பாவும் இவங்கள பார்த்ததும் அப்படி கோவப்பட்டாரு, சேரனை அடையாளம்லாம் கண்டுபிடிச்சு உடனே அம்மான்னு பேச ஆரம்பிச்சாரு, அப்புறம் என்னங்கிறாங்க நிலா. கரெக்டு தான், ஆனாலும் என்னமோ ஒண்ணு உதைக்குதுங்க அப்படின்னு சோழன் சொல்ல, நிலா ஒரு மாதிரியா பார்த்துட்டு என்ன உதைக்குதுன்னு கேக்குறாங்க. என்னன்னு தெரியலங்க, ஆனா என்னமோ ஒண்ணு எனக்கு சரியா படலைங்கிறாரு அவரு. ஏங்க அவங்க ஏதோ நடிக்கிற மாதிரி எனக்கு தோணுது, எனக்கு மட்டும்தான் இப்படி எல்லாம் தோணுதா, இல்ல ஒரு அம்மா இப்படிதான் இருப்பாங்களா? எனக்கு அம்மா கூட வாழ்ந்து பழக்கமும் இல்ல, அதனால என்னால அவங்கள சரியா கெஸ் பண்ண முடியல அப்படின்னு சோழன் ரொம்ப சாதாரணமா கேட்டாலும் சோழன் மேல இருந்த கோவமெல்லாம் போய் பரிதாபம் தான் வருது பாக்குற நமக்கு. நம்ம வீட்ல யாரும் இப்படி ஓப்பனா அன்பு காட்டினதும் இல்ல, இவங்க திடீர்னு இப்படி வந்து அன்பா பேசுறதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கா, அதான் என்னன்னே தெரியலங்கிறாரு அவரு. நிலா அமைதியா கேட்டுட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க தேவையில்லாம சந்தேகப்படுறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே போய் வாசப்படியில உட்கார, அட ஏங்க நீங்க என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு சோழன் கேக்குறாரு. அப்படியே அவங்க அப்பாவோட கட்டில உட்காந்துக்கிறாரு. நீங்க பேசும்போதே நிறைய தடவை எனக்கு அப்படிதான் தோணி இருக்கு, அப்படின்னு நிலா சொல்ல, நான் பேசும்போதா எப்படிங்கிறாரு சோழன். நீங்க சினிமால வர்ற மாதிரி ஆ ஒன்று அன்வான்டா பில்டப் பண்ணுவீங்கல்ல, நிஜ வாழ்க்கையில யாரும் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. இவர் ரொம்ப ஓவரா பண்றாரோன்னு நிறைய தடவை தோணி இருக்கு அப்படின்னு நிலா சொல்ல சோழன் வந்து போயிடுறாரு. என்னங்க திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்க, தோ இப்ப கூட பாருங்க, என்னை பார்த்து என்னங்க இப்படிலாம் சொல்லிட்டீங்கன்னு கேக்குறீங்க, நான் சொன்னதுக்கு இது கொஞ்சம் ஹெவி பர்ஃபார்மன்ஸ்னு உங்களுக்கே தெரியலங்கிறாங்க நிலா. அட போங்க, விட்டா பேசவே கூடாதுன்னு சொல்லுவீங்க போல, நான் கோவமா போறேங்க அப்படின்னு சோழன் எந்திரிக்க, ஆ இதை தான் சொல்றேன் அப்படின்னு நிலா சொல்ல, எதன்னு கேக்குறாரு மறுபடியும் உட்காந்துக்கிட்டு. இந்தா இந்த மாதிரி கோவமா போறேன்னு யாராவது சொல்லிட்டு போவாங்களா அப்படின்னு நிலா சொல்ல, ஏங்க நான் அப்படி சொன்னா தானேங்க நான் கோவமா இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும், இல்லைன்னா எப்படி தெரியுங்கிறாரு சோழன். தெரியுதா, இதை தான் நான் பெர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்றேன், எனக்கு எதுக்கு நீங்க கோவமா இருக்கீங்கன்னு தெரியணும் அப்படின்னு நிலா கேட்க மண்டையை பிச்சுக்கிற சோழன், ஐயோ ஆளை விடுங்க, நான் அதை பத்தி பேசவே இல்லை, நான் கோவமாவும் இல்லை, போதுமாங்கிறாரு அவரு. ஆ ரொம்ப ஓவரா பண்ணாதீங்கன்ற மாதிரி தலையாட்டுற நிலா பேக் டு டாபிக்ங்கிறாங்க. அவங்க பல்லவனோட அம்மா தான் அப்படின்னு நிலா சொல்ல, ஏங்க அது தெரியுதுங்க, ஆனா ஏதோ ஒன்று தப்பா இருக்குன்னு உள்ளர கட்டு சொல்லிக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சோழன் சொல்ல, கட் ஃபீலிங்கா அப்படின்னா என்னன்னு தெரியுமான்னு நிலா கேக்குறாங்க. யாருக்குங்க தெரியும், கேப்ல சில காலேஜ் பொண்ணுங்கெல்லாம் ஏறுவாங்க, அதுங்க கட் ஃபீலிங் கட் ஃபீலிங்னு சொல்லிச்சிங்க, நல்லா இருக்கேன்னு நானும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி கோளாறான நாலு இங்கிலீஷ் வார்த்தையை கத்துக்கிட்டு பேசும்போது நடுவுல நடுவுல போட்டாலே நமக்கு பயங்கரமா இங்கிலீஷ் தெரியும்னு எல்லாரும் நினைப்பாங்க, எல்லாம் ஒரு சின்ன பெர்ஃபார்மன்ஸ் தாங்க அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, அப்படியா அப்படின்னு நிலா தலையாட்ட ஆமாங்கன்னு தலையாட்டுறாரு சோழன். இதாண்டா ஓவர் ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ்ன்னு சொன்னேன், இவ்வளோ நேரம் இல்லைன்னு சொன்னேன், இப்போ உன் வாயாலேயே சொல்ற பாத்தியா, கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன்னு உனக்கு நல்லது தம்பிங்கிற மாதிரி நிலா பார்வையாலேயே பார்க்க, ஐயோ நாமளே உளறிட்டோமா அப்படின்னு அசட்டு சிரிப்பு சிரிக்கிறாரு சோழன். இதை இதைத்தான் சொன்னீங்களோன்னு அவர் கேட்க, ஆமான்னு தலையாட்டிட்டு சிரிக்கிறாங்க நிலா. ஆ புரியுது புரியுது நல்லா புரியுது அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, நிலா புரிஞ்சா சரின்ற மாதிரி சிரிப்போட பார்த்துட்டு இருக்க அவரோட மொபைல் ரிங் ஆகுது. நம்ம முதலாளி நம்ம முதலாளி நல்ல மனம் வெள்ள மனம் கொண்ட முதலாளி அப்படின்ற பாட்டு ரிங்டோனா வருது. என்னங்க சாங் இதுங்கிறாங்க நிலா. ஓனர் ஃபோன் பண்ணும் போதெல்லாம் இந்த பாட்டு தாங்க வரும், அவருக்கு என்ன தனியா செட் பண்ணி வச்சிருக்கேங்கிறாரு சோழன். அப்படியான்ற மாதிரி நிலா பார்த்துட்டு இருக்க, ஒரு நிமிஷம் இருங்கன்னு பேச ஆரம்பிக்கிறாரு. அவரு காதுல வச்சதும், சோழா நாளைக்கு மேல்மருவத்தூர் வரல ஒரு சவாரி இருக்குதுடா, போயிட்டு வந்துடுறியான்னு அவர் கேக்குறாரு. மேல்மருவத்தூரா அண்ணே, என்னண்ணே ஒரே கோவில் சவாரியா குடுக்குறீங்கிறாரு சோழன். டேய் நீ தான் நல்லா ஓட்டுவ, பத்திரமா பாத்துக்குவேன்னு உன்னதாண்டா கேக்குறாங்க. ஏய் புண்ணியம் தாண்டா, போயிட்டு வா அப்படின்னு அவரு சொல்ல, ஆ சரிண்ணே சரி போயிட்டு வரேன் உம்முன்னு போனை வைக்கிறாரு சோழன். என்ன ஓனருக்கு மட்டும்தான் ரிங்டோனா இல்ல எல்லாருக்குமே ரிங்டோன் இருக்காங்கிறாங்க நிலா. எல்லாருக்கும் வச்சிருக்கேங்க, கேக்குறீங்களா?
அப்படிங்கிற ஒரு மொபைல்ல அந்த ஏரியாவுக்கு போய் அதை ப்ளே பண்ணி இது அண்ணனுக்குன்னு கொடுக்குறாரு கையில. அண்ணே அண்ணே மண்ணில் உன்னாட்டம் அப்படின்னு ஒரு சாங் வர நிலாவும் அதை சந்தோஷமா கேக்குறாங்க. ம் எப்படி நல்லா இருக்கான்னு கேட்க உம்னு தலையாட்டிட்டு சிரிக்கிறாங்க. இப்ப பாண்டி இது அப்படின்னு சோழன் பிளே பண்ண ஏன் பிறந்தாய் மகனே மகனே ஏன் பிறந்தாய் சாங் வர நிலா சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. அதை பார்த்து சோழனும் சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காரு. அப்போ எனக்கு என்ன பாட்டு வச்சிருக்கீங்கன்னு நிலா கேக்குறாங்க. ஐயோ திடீர்னு இப்படி இவ கேட்டா நம்ம என்ன சொல்றது அப்படின்ற மாதிரி பாக்குற சோழன் அது அதை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்ல, ஏன் சொல்ல முடியாத அளவுக்கு பாட்டாங்கிறாங்க நிலா. ஒழுங்கா சொல்லுங்கன்னு கேட்க ஐயோ நான் சொல்ல மாட்டேங்க அப்படின்னு அவரு சொல்ல, ஓ சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு நிலா கேட்க, ஆஹா மாட்டேங்கிற மாதிரி தலையாட்டிட்டு சீரியஸா அதிரசத்தை சாப்பிட்டுட்டு இருக்காரு சோழன். என்ன பாட்டு வச்சேன் அப்படின்னு அவர் எங்கேயோ பார்த்துக்கிட்டு யோசிக்க நிலா அவங்க மொபைல்ல இருந்து சோழனுக்கு கால் பண்றாங்க. சோழன் என்ன பாட்டு வச்சாருன்னு யோசிச்சுட்டே இருக்க அவரோட மொபைல் ரிங்காக ஆரம்பிக்குது. அடியே இவளை என் வாழ்க்கையை பாழாக்க பிறந்தவள் என்ன ஒரு கானா பாட்டு ஓடிட்டு இருக்கு. அடியே அடியே அழகே என்ன வேணான்னு சொல்லிட்டு பறந்தவள் என்ன பாட்டு ஓடிக்கிட்டு இருக்க அவர் உட்கார்ந்திருந்த பொசிஷன்ல மொபைல் எடுக்க முடியாம ரொம்ப சிரமப்பட்டு எடுத்து யாருன்னு பார்க்க அது நிலாவோட கால். ஐயோ மாட்டிக்கிட்டேமே அப்படின்னு அவர் அசடு வழிஞ்சிட்டு இருக்க என்ன அப்படின்னு நிலா கேட்க சும்மாங்கிறாரு சோழன். சும்மா ஆ அப்படின்னு நிலா கேட்டுட்டு இருக்க ஐயோ ஒன்றும் இல்லைங்க எஸ்கேப் அப்படின்னு சோழன் அங்கிருந்து ஒரு தலை தெறிக்க ஓடிட பாக்குற நிலா சந்தோஷமா சிரிச்சிட்டு அதிரசத்தை சாப்பிடுறாங்க. நிலா வேலையை பார்த்துட்டு இருக்க சோழன் மொபைலை பார்த்துட்டு இருக்க சரண சரண சொல்றேனே அப்படின்னு பாண்டி போன்ல பேசிட்டே வர்றாரு. சேரன் கண்ணாடி ஸ்டாண்டு கிட்ட வந்து நிக்க, ஏண்டா கடை கிளம்பிட்டியான்னு கேக்குறாரு சோழன். ஆமாண்டான்னு சொல்லிட்டு இருக்க டேய் பாண்டி ஓனர் ஏதாவது பேசினாராடான்னு கேக்குறாரு சேரன். அதை எப்படி நான் கரெக்டா கேக்குற, இப்பதான் போன்ல தான் கேட்டாரு, அவர்கிட்ட தான் பேசிட்டு வரேன் அப்படின்னு பாண்டி சொல்ல என்னடா சொன்னாருங்கிறாரு சேரன். பணம் ஏதாவது ரெடி பண்ணியான்னு தான் கேட்டாரு அப்படின்னு பாண்டி சொல்ல டேய் இருடா இரு வரேன் அப்படின்னு சேரன் ரூம்குள்ள போறாரு. எல்லாரும் எங்க போறான்னு பாக்க வெளியே இருக்கிற நடேசனும் உள்ளர என்ன பேச்சுவார்த்தை போகுதுன்னு காதை வச்சிட்டு இருக்காரு. உள்ளர போற சேரன் பணத்தை எடுத்துட்டு வந்து சாமி கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு பாண்டி இந்தா இதுல ஒரு லட்சம் இருக்கு, இப்போதைக்கு ஓனர் கிட்ட கொடுத்துட்டு மீதி பணத்தை ஒரு சில இடத்துல கேட்டிருக்கேன், ரெண்டு மூணு நாள்ல ரெடி ஆயிடும், அது வரல இதை அட்வான்ஸா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு இருக்க தண்ணி குடிக்க வந்த கோமல் தண்ணி குடிக்கிறத விட்டுட்டு ரொம்ப சீரியஸா இதை ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. வெளியே இருந்த நடேசன் இதை கேட்டுட்டு இருக்காரு. சரிண்ணே என்கிட்டயும் கொஞ்சம் காசு இருக்குன்னு அப்படின்னு அவரும் பாக்கெட்ல இருந்து கொஞ்சம் பணத்தை எடுக்கிறாரு. இதை பார்த்துட்டு ஆர்வமா காலை கீழே வச்சுட்டு டேய் பாண்டி இவ்வளவு சேர்த்து வச்சிருக்கியாடா, ஒரு பேங்கே வச்சு நடத்திக்கிட்டு இருக்கியேடா அப்படின்னு சோழன் ஆர்வமா கேட்க அதை விட ஆர்வமா இதெல்லாம் கவனிச்சிட்டு இருக்காங்க கோமல். ஏய் அவ்வளோலாம் இல்லடா, பல்லவன் தங்க செயின் போடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான், அவன் கழுத்துக்கு ஒரு செயின் வாங்கலாம்னு சீட்டு போட்டு வச்சிருந்தேன், அந்த காசு தான் இது அப்படின்னு பாண்டி சொல்ல பல்லவன் பெருமையும் சந்தோஷமா சிரிக்கிறாரு. அண்ணே அப்ப எனக்கு செயின் இல்லையானேங்கிறாரு அவரு. ஏய் வாங்கி தரேன்டா, உனக்கு இல்லாததா அண்ணே, ஓனர் மட்டும் ஆயிடுறேன், அதுக்கப்புறம் உனக்கு என்னெல்லாம் பண்றேன்னு பாரு அப்படின்னு பாண்டி சொல்ல ம் அப்படின்னு தலையாட்டிட்டு இருக்காரு பல்லவன். கோமல் ரொம்ப ஷார்ப்பா கவனிச்சிட்டு இருக்காங்க. பாண்டி இதுல எவ்வளவு இருக்கு அப்படின்னு சேரன் கேட்க இதுல எழுபதாயிரம் இருக்குங்கிறாரு பாண்டி. டேய் பாண்டி ஏக் மினிட் வெயிட் கரோ, அபி ஆறாகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவரும் ரூம்குள்ள போறாரு. எங்கடா போறான் இவன் அப்படின்னு சேரன் கேட்க யாருக்கு தெரியுங்கிறாரு பாண்டி. நடேசன் எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்காரு. சரி, இதுல ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் இருக்கா, இதை அட்வான்ஸா கொடுத்துரு, மீதியை ஒரு ரெண்டு மூணு நாள்ல கொடுத்துடலாம் அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க கோமல் ஏதேதோ யோசிச்சுட்டு இருக்காங்க. டேய் பாண்டி கை கொடு அப்படின்னு சோழன் சொல்ல, எதுக்குடா அப்படிங்கிறாரு அவரு. குடுறா, நீ அந்த கடைக்கு ஓனர் ஆகுறதுக்கு இந்த அண்ணனோட பங்குன்னு அவர் கையில பணம் வைக்கிறாரு. அறுபதாயிரம்னு சொல்ல பாண்டி அப்படியே ஆனந்த அதிர்ச்சிக்கு போயிடுறாரு. யாராலையுமே நம்பவே முடியல. பாண்டிய திகைச்சு போய் பல்லவனையும் நிலாவையும் பாக்குறாங்க. அவங்களும் ரொம்பவே ஆச்சரியமா பாக்குறாங்க. கோமல் ஒரு பக்கமும் நடேசன் ஒரு பக்கமும் இதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. பாண்டியால அந்த அதிர்ச்சியில இருந்து வெளியே வரவே முடியல. அண்ணே சரியா பாருன்னு, மேல இருக்க ரெண்டு நோட்டு மட்டும் ரியலா இருக்கும், உள்ள இருக்கிறது ஃபேக்கா இருக்க போகுது அப்படின்னு சொல்ல நிலா சிரிக்கிறாங்க. ஏய் ஏய் ஏய், என்னை பார்த்தா ஃப்ராடு மாதிரி தெரியுதா உனக்கு அப்படின்னு சோழன் கேட்க, அத நாங்க சொல்லிதான் தெரியணுமாக்கும் அப்படின்ற மாதிரி நிலா தொண்டையை மட்டும் கணிச்சு காமிக்கிறாங்க. உடனே சமாளிக்கிறவரு, நான் சில விஷயத்துல வேணா ஃப்ராடா இருக்கலாம்டா, ஆனா இந்த மாதிரி விஷயத்துல நான் ஃப்ராடு வேலை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சோழன் சொல்ல, ஆ நம்பிட்டேன் நம்பிட்டேன்ங்கிறாரு பல்லவன் பார்வையிலேயே. டேய் அதை எங்க குடுறா அப்படிங்கிற சோழன் கையில வாங்கி அதை பிரிச்சுட்டு, டேய் பாருடா எல்லாம் ஒரிஜினல் நோட்டு, இதோ ஒரிஜினல் ஒரிஜினல் நோட்டு பாத்துக்கோ, நல்லா பாத்துக்கோன்னு காமிக்கிறாரு. பல்லவன் பாக்குறத விட கோமல் நல்லா பாத்துக்கிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் ஒரிஜினல் மணி என் தம்பிக்காக ஓனர் கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்டா அப்படின்னு சோழன் சொல்ல, அண்ணே நிஜமாவாண்ணே, நீ அண்ணே இதெல்லாம் யோசிச்ச அப்படின்னு பல்லவன் இன்னும் நம்பாம கேக்குறாரு. அவ்வளோ நேரம் அதிர்ச்சியில இருந்த பாண்டியன் லைட்டா தெளிஞ்சு, டேய் உனக்கு எப்படிடா இதெல்லாம் தோணுச்சுன்னு கேக்குறாரு. என்னடா எல்லாரும் இப்படி ஷாக் ஆகி கேக்குறீங்க, உனக்கு ஒண்ணுன்னா நான் தரமாட்டேனாடா அப்படின்னு சோழன் கேட்க சேரன் பெருமையா பாத்துட்டு இருக்காரு. டேய் அதெல்லாம் உனக்கு ஒண்ணுன்னா நான் தருவேன்டா, நீ என் தம்பிடா, உனக்கு நாங்க பண்ணாம வேற யாருடா பண்ணுவா அப்படின்னு சோழன் சொல்ல சொல்ல பாண்டி பயங்கர பிரமிப்போட சோழனை பார்த்துட்டே இருக்காரு. ஆ இந்த வீட்டுல முத முத ஓனராக போற ஆள் நீதான்டா, அதுல அண்ணனுக்கு பயங்கர பெருமைடா, சந்தோஷமா இரு அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க பாண்டியால அதுக்கு மேல தாங்க முடியல. பயங்கர இன்ப அதிர்ச்சியில அண்ணனை அப்படியே கட்டி பிடிச்சுக்கிறாரு. டேய் டேய் என்னடா பண்ற, டேய் டேய் பாண்டின்னு சோழன் பிரிக்க பார்க்க பாண்டி பயங்கர டைட்டா ஹக் பண்ணியிருக்காரு. என்னடா பண்ணிட்டு இருக்கானுங்க இவன்கன்ற மாதிரி நடேசன் கவனிச்சிட்டு இருக்காரு. டேய் பாண்டி அழுவுறியா என்ன, டேய் பல்லவா அழுவுறானா பாரு அப்படின்னு சோழன் கேட்க ஆமான்னு தலையாட்டுறாரு பல்லவன். ஆனா கோமல் பாண்டியோட கையில இருக்க பணத்தையே வச்ச கண்ணு வாங்காம பாக்குறாங்க. டேய் பாண்டி இரு இரு எங்க பாப்போம் அப்படின்னு கஷ்டப்பட்டு பாண்டியை பிரிச்சு நிறுத்துறாரு. பாண்டி கண்கள்ல குளிர்க்கிற கண்ணீரை தொடச்சிட்டு அழுகலடாங்கிறாரு. டேய் என்னடா கண்ணுல தண்ணியெல்லாம் இருக்கு, டேய் பல்லவா பாண்டி இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் எமோஷனல் ஆகி பாத்திருக்கியா அப்படின்னு சோழன் கேட்டுட்டு இருக்க, டேய் சும்மா இருடா அப்படின்னு கண்ணை தொடச்சிட்டு இருக்காரு பாண்டி. டேய் ஸ்டைலா வேற சமாளிக்கிறான் பாருடா இத. டேய் பாண்டி என்னடா என்ன? சரி இந்தா எல்லாமே ஒரிஜினல் அமௌண்ட் தான், நல்ல நோட்டு இல்லையான்னு சந்தேகப்படுறான்டா அவன். முதல்ல அவனுக்கு செயின் வாங்கி கொடு இந்தா அப்படின்னு பணத்தை பாண்டியோட கையில வச்சிடுறாரு சோழன். டேய் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரெடி ஆயிடுச்சுடா, இன்னொரு எழுபதாயிரம் தானே ரெடி பண்ணிடலான்னு சேரன் சொல்லிட்டு இருக்க நிலா கொஞ்சம் வர்றாங்க எழுந்து. அவங்க ஒரு கவரை நீட்டுறாங்க, பாண்டி இந்தாங்கன்னு. அவரு கவரை வாங்கி பார்த்துட்டு இருக்க, என்னங்க இதுன்னு சோழன் கேட்க, இது என்னோட பங்கு அறுபதாயிரம் ரூபாங்கிறாங்க நிலா. அட அப்படின்னு சோழன் சேரன் ரெண்டு பேருமே சிரிப்போட பாக்குறாங்க. கோமல் கண்ணை இமைக்காம அப்படியே பாத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்னடா இப்படி பேப்பர்ல எழுதி கொடுக்குறேனேன்னு நினைக்காதீங்க, காசு சாயந்தரம் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு தான் கிடைக்கும். ஆபீஸ்ல இருந்து வரும்போது கேஷாவே கொடுக்குறேன், அதான் இப்போதைக்கு பேப்பர்ல எழுதி கொடுக்குறேன், இதுவும் சேர்த்து வச்சுக்கோங்க அப்படின்னு நிலா சொல்ல பாண்டிக்கு பேச்சே வரல. அப்படியே மாறி மாறி ஒவ்வொருத்தரையா பாக்குறாரு. டேய் சிரிடா அப்படின்னு கிச்சு கிச்சு பண்றாரு சோழன். ஓகே தேவைக்கு மேலேயே பணம் இருக்கு அப்படின்னு ஒரு முடிவோட தலையை ஆட்டிட்டு இருக்காங்க கோமல். பாண்டியன் தொண்டையை சரி பண்ணிட்டு, நீங்க எதுக்குங்க இவ்வளவு பெரிய அமௌண்ட் எல்லாம் கொடுத்துட்டு கஷ்டப்படுறீங்க அப்படின்னு பாண்டி கேட்க, ஏன் எல்லாரும் கொடுக்கும்போது நான் கொடுக்க கூடாதா, நானும் கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க நிலா. நிலா என்னப்பா அறுபதாயிரம் ரூபான்னு ஈஸியா சொல்ற, நீ எதுக்குப்பா கஷ்டப்படணும், அதெல்லாம் வேண்டாப்பா நாங்க பாத்துக்கிறோங்கிறாரு சேரன். என்னன்னு அப்ப அவ்வளவுதானா, என்ன சும்மாதான் உங்க தங்கச்சின்னு சொல்றீங்களா அப்படின்னு நிலா கேட்க, ஐயோ அப்படிலாம் இல்லப்பாங்கிறாரு சேரன். அப்புறம் அப்புறம் என்ன, உங்களுக்கெல்லாம் ஒரு தேவைன்னு வரும்போது நான் உதவி பண்ணக்கூடாதா அப்படின்னு நிலா கேட்க, அப்படிலாம் இல்லப்பா உனக்கு ஏன் கஷ்டம்னு நினைச்சேங்கிறாரு சேரன். பணம் வேற பெரிய தொகையா இருக்கு அதான் அப்படின்னு சேரன் சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னுங்கிறாங்க நிலா. அண்ணே அண்ணி இந்த பணத்தை எப்படி ரெடி பண்ணாங்க தெரியுமா அப்படின்னு பல்லவன் சொல்ல, எல்லாரும் பல்லவனை பாக்குறாங்க. இருக்கிற வேலையெல்லாம் பத்தாதுன்னு எக்ஸ்ட்ரா வேலையை இழுத்து போட்டு அதுவும் இல்லாம அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க, டேய் பல்லவா சும்மா இருடாங்கிறாங்க நிலா. பல்லவா சொல்லுடா, நிலா எக்ஸ்ட்ரா வேலை பாக்குதா அப்படின்னு சேரன் கேட்க, அண்ணே அதெல்லாம் இல்லைன்னுங்கிறாங்க நிலா. பல்லவா என்னடா சொல்ற, நிலா எக்ஸ்ட்ரா வேலை பாக்குறாங்களா என்ன அப்படின்னு சோழன் கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கன்னுட்டு இருக்காங்க அவங்க. ஆமாண்ணே ஆல்ரெடி ஆபீஸ்லயே அவங்களுக்கு ஏகப்பட்ட வேலை, இதுல அவங்க ஃப்ரெண்டு யாரோ ஃப்ரீலான்சிங் பண்றாங்களாம், அவங்களால டிசைன் ஏதோ டைமுக்கு பண்ண முடியலன்ட்டு அதை அண்ணி வாங்கி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பல்லவன் சொல்ல, சேரன் சோழன் ரெண்டு பேரும் அதை கேட்டுட்டு இருக்க, பாண்டி அப்படியே பணத்தை எடுத்துக்கிட்டு சாமி பக்கம் வர, கிச்சன்ல இருந்து கோமல் இதையே பார்த்துட்டு இருக்காங்க. அதை முடிச்சு கொடுத்த அன்னைக்கு ஏதோ பேமெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்குதான் இப்படி மாங்கு மாங்குன்னு வேலை செய்யறாங்க. ராத்திரி பகலா லேப்டாப் வச்சுக்கிட்டே உட்கார்ந்துருந்தாங்கல்ல, எதுக்குன்னு நினைக்கிற, இதுக்குதான் அப்படின்னு பல்லவன் சொல்ல பாண்டிக்கு கண்ணுல கண்ணீர் கடகடன்னு வருது. அதை மறைக்கிறதுக்காக டக்குன்னு அங்கிருந்து போயிடுறாரு. அவரு கையில பணத்தோட பின்கட்டுக்கு வந்து அழுதுகிட்டு நிக்க நிலாவும் அங்க வர்றாங்க.
ரெண்டு பேரும் அந்த பக்கம் போக டக்குன்னு ஏதோ வேலை பார்க்குற மாதிரி அடுப்புக்கிட்ட போய் நின்ன கோமல் நிலா அந்த பக்கம் வந்தவொடனே மறுபடியும் ஒட்டு கேட்கறதுக்கு எட்டி பார்க்கறதுக்கு வந்து நிக்கிறாங்க. என்னாச்சு பாண்டின்னு நிலா கேட்க, நீங்க எதுக்காக எவ்வளவு கஷ்டப்படுறீங்க அப்படின்னு கேட்கிறாரு அவரு. நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்கன்னா, ஏன் நான் உங்களுக்கு வேலை பார்த்து பணம் கொடுக்க கூடாதாங்கிறாங்க நிலா. என்ன இப்போ ஒரு ரெண்டு நாள் வேலை பார்த்து டிசைனிங் முடிச்சு கொடுத்தா ஒரு நல்ல அமௌண்ட் கிடைக்கும்னு என் ஃப்ரெண்டு சொன்னா, உங்களுக்காக ஒரு ரெண்டு நாள் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், அது கூட பண்ண மாட்டேன் நான் நிலா கேக்குறாங்க. என்ன பாண்டி அப்படின்னு நிலா கேட்க, இல்லைங்க எனக்கு இது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீங்க சோழன்லாம் பணம் தருவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லைன்னு நெகிழ்ந்து போய் சொல்றாரு பாண்டி. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாண்டி, சின்ன குழந்தை மாதிரி அழறீங்க, கண்ணை தொடங்கன்னு கையில ஒரு தட்டு தட்டி சொல்றாங்க நிலா. ம் சரிங்கன்னு கண்ணை தொடச்சிட்டு நிக்கிறாரு பாண்டி. கோமல் முகத்துல பெரிய நிம்மதியும் உதட்டுல சின்ன சிரிப்புமா இதை பாத்துக்கிட்டு இருக்காங்க. பாக்குற நம்மளுக்கு பதட்டமா இருக்கு, நல்லவாயம் சம்பாதிச்சதை நாரவாயம் திங்கிறாங்கிற மாதிரி. இவங்க எல்லாரோட கஷ்டமும் முயற்சியும் பிரயோஜனம் இல்லாம போயிடக்கூடாது, அந்த திருட்டு ஜென்மங்களுக்கு எதுவும் கிடைச்சிடக்கூடாதுன்னு நமக்கே பதட்டமா தாங்க இருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.